எங்க வேணாலும் நிக்கலாங்கண்ணா. மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை எல்லாம் அப்படிங்கிறாங்க. நமக்கு அப்படி இல்லைன்னா கூட ஏதோ ஒரு தொகுதி மக்களுடைய அன்பு, மக்களுடைய மனசில் நாம் இருக்கத்தான் போறோம். அது நம்முடைய கட்சியும் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ண போறாங்க. சொல்ற இடத்துல நிக்க போறோங்கண்ணா. அல்லது நிக்க வேண்டாம், எலெக்ஷன் வேலை செய்யணும் அதையும் செய்ய போறோம். இல்ல எலெக்ஷனுக்கு இந்த வேலை செய்யணும் அதையும் செய்ய போறோம். என்னை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பாருங்க, நான் தொண்டன். 2026 கட்சி சொல்வதை செய்வது மட்டும் என் வேலை. நான் இன்னைக்கு ஸ்டேஜில் பேசினேன் பாருங்களா. அதாவது ஒரு தலைவனாக வர வேண்டும் என்றால் அந்த தலைவனுக்கு தொண்டனாக எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற பக்குவம் வேணும். தொண்டனாகவும் நான் இருக்கணும்னு ஆசை. அதே நேரத்தில் அந்த கட்சி தலைவர் என்கின்ற பொறுப்பை கொடுத்திருக்கு. அந்த பொறுப்புக்கு மரியாதை தகுந்தாற் போல் நான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் என்னுடைய கடமை. இரண்டையும் நான் செய்யணும். அப்புறம் விஜய் அவங்க சொல்லினா அப்புறம் விஜய் நீங்க மதிக்க மாட்டீங்களா? actorvijay அவர்கள், அரசியல் தலைவர் விஜய் அவர்கள், இன்னைக்கு அவங்க வந்து போட்டி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழக வெற்றி கழகம் சொல்லினா அப்புறம் நீங்க மதிக்க மாட்டீங்க. அப்புறம் எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சீங்க, அப்புறம் எதுக்கு மாநாடு போடுறீங்க? அதனால எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இது சொல்வது இயல்புதான். மக்களுக்கு தெரியும் இன்னைக்கு போட்டி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி 2026 அரியானைக்கு ஆட்சிக்கு வருவதற்கு தயாராகி விட்டது மக்கள் மனசுல. என்னை பொறுத்தவரை இன்னும் வாக்குப்பெட்டியில மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு அந்த எண்ணிக்கை முடிந்து அதிகாரப்பூர்வமாக மக்கள் சொல்லணும். மக்களுடைய மனதுல தேசிய ஜனநாயக கூட்டணி வந்துருச்சு. அதனால விஜய் அவர்கள் கடுமையா முயற்சி செய்யட்டும். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல சண்டை நல்லதுதாங்க. எல்லாரும் சண்டை போடணும், மக்கள் முன்னாடி போய் நிக்கணும், நல்ல தலைவர்களை மக்கள் தேர்ந்தெடுக்கணும். அவருடைய கட்சி வளர்ச்சிக்காக சகோதரர் விஜய் அவங்க சொல்றாங்க, சொல்வதில் தவறு ஒன்றும் இல்லை. அவங்க கட்சி அதுக்கு தாங்க நடத்துறாங்க. இரண்டாவது மூன்றாவது வருவதற்காக கட்சி நடத்துறாங்க.
மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய். இன்னும் முடிக்கல, இன்னும் முடிக்கல, ஒரு நிமிஷம், இன்னும் முடிக்கல. மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய். மதுரை மத்தி வேட்பாளர் விஜய். மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய். மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய். மேலூர் விஜய். சோழவந்தான் விஜய். திருப்பரங்குன்றம் விஜய். திருமங்கலம் விஜய். உசிலம்பட்டி விஜய். என்னடா எல்லா தொகுதியிலையும் ஒரே வேட்பாளர்னு பாக்குறீங்களா? 234 தொகுதியிலையும் இந்த விஜய் தான், அதாவது உங்க விஜய் தான், உங்க சின்னம்.